அங்கன்வாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 38 மாவட்டத்துக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8th standard. So இதுக்கான ப்ரீஃப் வீடியோ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கான அப்ளிகேஷன் எங்கே போய் வாங்குறது, இதுக்கான என்னென்ன ப்ரூஃப்லாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கான ப்ரூஃப் என்னெல்லாம் உங்கள் கையில் வந்து வச்சுருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இருக்கணும், உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும், ஃபோன் நம்பர் இருக்கணும், உங்களோட சிக்னேச்சர் வந்து இருக்கணும். இப்போ வந்து அங்கே போன உடனே அவங்க வந்து ஒரு பெரிய நோட் மாதிரி நம்ம கையில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம நேம் எழுதிக்கணும், நம்மளோட ஃபோன் நம்பர் எழுதணும், நம்மளோட அட்ரஸ் அதில் எழுதிட்டு சிக்னேச்சர் வந்து போட்டுட்டு அப்புறமேட்டு அவங்கக்கிட்ட நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ அவங்கக்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அவங்க வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷனை நீங்கள் வாங்கினதோட என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நம்ம கையில் வந்து வச்சுருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட mark sheet, TC, Aadhaar card, ration card, அப்புறமேட்டு தேர்வு சான்றிதழ், விளையாட்டு சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ். ஸோ இந்த அப்ளிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ்லாம் உங்கள் கையில் வந்து இருக்கணும் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் கொடுக்குறப்ப. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஆஃபீஸ் போன உடனே உங்களோட பேர், உங்களோட ஃபோன் நம்பர், அட்ரஸ், சிக்னேச்சர் கொடுத்ததுக்கப்புறம் சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸில் எது எது ஆப்ஷனல்னு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு சான்றிதழ் அண்ட் நன்னடத்தை சான்றிதழ், இது ரெண்டும் ஆப்ஷனல் தான். ஆனால் வந்து இந்த தேர்வு சான்றிதழ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஜாப்ஸ்க்கு நம்ம எங்கே போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து விஏஓ ஆஃபீஸ்க்கு போய் தான் வந்து விண்ணப்பிக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், உங்கள் நியர்பை விஏஓ ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு அங்கே போய் தான் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து தாலுகா ஆஃபீஸ், வட்டாட்சியாளர், கோட்டாட்சியர் அங்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து அங்கே போய் ஜஸ்ட் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்கலாம். நீங்கள் கிராமப்புறமாக இருந்தீங்க அப்படின்னா கோட்டாட்சியர்லலாம் போயிட்டு இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறது விஏஓ ஆஃபீஸ்க்கு தான் நம்ம வந்து விண்ணப்பிக்க போகிறோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஏஓ ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ வந்து அப்போ அவங்க வந்து பார்ப்பாங்க. மொதல் காலத்துலலாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரில் வந்து கிலோமீட்டர் வந்து செக் பண்ணுவாங்க. நம்ம ஒர்க் பண்ணுற போகிற இடத்துக்கும் நம்ம வீட்டுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது அந்த கிலோமீட்டர் கணக்கெலாம் செக் பண்ணுவாங்க ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து என்னென்னா அட்வான்ஸ்டாக ஆகிட்டனால மேப் வந்து வச்சு பார்ப்பாங்க. நம்மளோட வீட்டுக்கும் ஆஃபீஸ்க்கும் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு ஒரு ஐபி அட்ரஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஐபி அட்ரஸ் மூலியமாக எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குதுன்னு செக் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து செக் பண்ண போகிறது. அதுலேயே சில பேருக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப். ஸோ ஆதாரில் வந்து உங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த இதுக்கு நீங்கள் வந்து ஃபெசிலிட்டிஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஏன்னா வந்து முக்கியமானது என்னென்னா நம்மளோட வீடு வந்து பக்கமாக இருக்கணும். ஸோ அது வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து விஏஓ ஆஃபீஸில் வந்து போய் செக் பண்ணப்போ ஒரு 5 to 6 நாள் வந்து அவங்கள வந்து அலைய வச்சுட்டாங்க, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க.
ஸோ நீங்கள் வந்து இருக்கக்கூடிய உங்கள் பஞ்சாயத்து தலைவர் இருக்கார் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து ரொம்ப நாள் அலைய வைக்கிறாங்க அப்படின்னா உங்கள் பஞ்சாயத்து தலைவரோ உங்களோட ஊரில் வந்து ஒரு பெரியவர் இருப்பார்ல, அவருங்க கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து முடித்து கொடுத்துருவாங்க. ஸோ ஒருத்தவங்க அப்படி தான் வந்து விஏஓ ஆஃபீஸ்க்கு வந்து போயிருக்காங்க. ஒரு 5 to 6 நாள் அலைய வச்சுருக்காங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கே. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு 2 டேஸ் வந்து அந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் கேட்டு அலைஞ்சதில் அவங்களுக்கு வந்து ஒரு 2 to 3 டேஸ்லேயே வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து கையில் கிடச்சிருச்சு. ஸோ மொத்தம் வந்து ஒரு 10 நாள்லேயே உங்களுக்கு இந்த ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயுமே சொல்லியிருக்கேன் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் ஆப்ஷனல், எது வந்து ஆப்ஷனல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் மேண்டேட்ரியாக வந்து கொண்டு போகணும். அவ்வளோதான், இதுதான் வந்து ப்ராசஸ். ஸோ விஏஓ ஆஃபீஸ்க்கு வந்து போகணும். விஏஓ ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டு நம்ம சொன்ன அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மு எல்லாமே நம்ம வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் முக்கியமானது வந்து என்னென்னா Aadhaar card address. Aadhaar card address வந்து வச்சு செக் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி மேப்பில் வந்து இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணிடும். ஸோ உங்கள் அட்ரஸ் செக் பண்ணி இது வந்து நமக்கு இந்த வேலை வந்து கொடுப்பாங்க. ஒன்ஸ் இதெல்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இதெல்லாம் வந்து பண்ணலாம். ஸோ இப்போ எங்கே போய் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து வாங்கணும்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து இப்போதைக்கு ஆஃப்லைன் மோடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் அஃபிஷியலாக நமக்கு ஆன்லைன் மோடு பற்றி வரல. ஒன்ஸ் ஆன்லைன் மோடு அப்படின்னா எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, லைக் ஆன்லைனில் சென்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு நமக்கு வந்து ஆஃப்லைன் மோடு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா A4 sheet post கவரில் தான் இதை வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். நிறைய பேர் வந்து நார்மல் ஷீட்டில் வந்து சென்ட் பண்ணுவாங்க, ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இது கிடைக்கும். நீங்கள் A4 sheet post cover வந்து வாங்கிக்கோங்க. ஸோ வாங்கிட்டு உங்களோட 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஸோ இப்போ தெரிகிற அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மில் ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடில் வந்து ஸ்டாப்லர் பின் வச்சு ஒரு ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. ஸோ 2 பாஸ்போர்ட் சைஸு, ஒன்று பேஸ்ட் பண்ணணும், இன்னொன்று வந்து லெஃப்ட் சைடில் வந்து பின் அட்டாச் பண்ணணும். இதோடு சேர்த்து 2 செட்டு ஜெராக்ஸ், உங்களோட எல்லா சர்டிஃபிகேட்ஸு டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையும் 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்து அதையும் வந்து ஃபார்மில் வந்து பின் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ எடுத்து கவரில் வந்து வச்சுக்கோங்க. கவரில் வந்து வச்சுட்டு போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இதுக்கு முக்கியமானது என்னென்னா ஸ்டாம்ப்பு வந்து ஒட்டணும். ஸோ ஸ்டாம்ப் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ 25 ருபீஸ் ஸ்டாம்ப் வந்து இருக்குது, அதை நீங்கள் வாங்கி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. 5 ருபீஸ் இருக்குது, 1 ருபீஸ் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டுறதுக்கு மொத்தமாக ஒரே 25 ருபீஸ் ஸ்டாம்ப் வாங்கி நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடையில் போயிட்டு இந்த மாதிரி நான் ஜாப்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாம்ப் அவங்களே எடுத்து கொடுப்பாங்க.
ஸோ அதுக்கப்புறம் போஸ்ட்டு கவர் மேலே என்ன எழுதணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரம் அட்ரஸ், உங்கள் டூ அட்ரஸ் வந்து கண்டிப்பாக எழுதியிருக்கணும். ஸோ இதை வச்சு தான் அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. உங்கள் ஆதார் கார்டில் நீங்கள் என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அதே அட்ரஸ் தான் இங்கே கொடுக்கணும், இல்லைனா ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ முன்னாடி எந்த பிளேஸ்க்கு நீங்கள் போக போகிறீங்க எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ப்ரீஃபாக வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம். இதுக்கான ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன, எத்தனை வேக்கன்சிஸ் வந்திருக்கு, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலான்னு. ஸோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதே நீங்கள் செக் பண்ணுங்கள். இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8th standard இருந்தாலே உங்களால் இது வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பண்டகசாலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறத்துலலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி யூனியன் ஆஃபீஸில் வச்சு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து இந்த யூனியன் ஆஃபீஸ் நோட்டீஸ் வந்து வரும், இன்னொன்று வந்து பண்டகசாலை. ஸோ இந்த கிராமப்புறத்தில் உங்களுக்கு ஆட் நோட்டீஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்டகசாலையில் போய் இந்த அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விஏஓ ஆஃபீஸில் போய்ட்டு நம்ம சொன்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அட்டாச் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மையும் வாங்கிட்டு வந்துட்டு ஸோ அட்ரஸ் ப்ரூஃப்லாம் கரெக்டாக வச்சுட்டு இந்த ஸ்டாம்ப்லாம் ஒட்டி A4 sheet post கவரில் நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஆஃப்லைனாக சென்ட் பண்ணி விட்டுறணும். ஸோ ஒன்ஸ் உங்கள் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அது எப்படி நம்ம வந்து வரும், இமெயிலாக எஸ்எம்எஸ் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை எப்படி வந்து தெளிவாக ஃபில் பண்ணுறது, ஏன்னா அந்த வீடியோ ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் எப்படி மிஸ்டேக் இல்லாமல் நம்ம சென்ட் பண்ணால் நம்ம அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகாது, அதோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ஸில் வந்து போடுங்க. லைக் எந்த பிளேஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அங்கன்வாடிக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவுக்கு நீங்கள் வந்து அப்டேட்டாக இருக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.